Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட March 13 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐஷு வந்து ஃபோட்டோ பார்த்துட்டு ஏதோ சிரிச்சிட்டு இருக்கிறாள் அப்படின்ட்டு பின்னாடியே வந்து கலை பார்க்குறா. அது யார் ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் ஃபோட்டோ வச்சு சிரிச்சிட்டு இருக்கா. ஏண்டி கல்யாணம் ஆன ஆம்பளை மேலே வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கிற, ஏண்டி பைத்தியமாக உனக்கு அப்படிங்கிற சொல்ல, கல்யாணம் ஆயிருச்சு, இருந்தாலும் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை. ஏண்டி அவங்க கல்யாணம் ஆயிருச்சு, அது பிடிக்கலையோ பிடிச்சிருக்கோ வந்து அன்பு தான் ஒய்ஃபு, சட்டப்படி அதுதான் வந்து சரி அப்படிங்கமா சொல்ல, அவங்களுக்கு பிடிக்கல எப்படி வந்து அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கமா சொல்ல, எதை வச்சு பிடிக்கலன்னு சொல்கிற அப்படிங்கமா சொல்ல, நானும் அவங்களுக்கு ஒரு காஃபி கொடுக்கலான்னு போனேன். அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருந்தப்போ காஃபி கொடுக்கலான்னு போனேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து அவனை ஏமாற்றிட்டு தான் இருக்கேன்னு, தாத்தாவுக்கு சத்தியம் பண்ணது கூட ஏமாத்துறது தான், இன்னொரு சத்தியம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஸோ அதை வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து அவர்கிட்ட காமிச்சேன், கதிர்கிட்ட காமிச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, டெலீட் பண்ணிட்டாங்க, ஆனாலும் வந்து டெலிட்டட் ஃபைல்ஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த ஃபோட்டோவை எடுத்து அந்த வீடியோவை எடுத்து அதை வந்து காமிச்ச உடனே ஓகே இந்த வீடியோவை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவை கையிலே கொடுத்துட்டு போயிட்டா. என்னடி கதிர் ஃபோட்டோவை திரும்ப வந்து ஐஷுட்டியே கொடுத்துட்டு போகிற கலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவளுக்கு தேவை அந்த வீடியோ தான். அந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ண சொல்லிட்டு போயிட்டா. இன்னொரு சைடு வந்து அனு வந்து சேரன் வந்து லவ் பண்ணுறதா சொல்லி ஒரு பொய்யை சொல்லி ஒரு பொண்ணை சரி செட்டப் பண்ணான்ல, அந்த பொண்ணு வந்து வேற ஒரு பையன் கூட வந்து பைக்கில் போகிறத பார்த்துட்டு அனு வந்து ஆட்டோ பிடிச்சி அவனை ஃபாலோ பண்ணிட்டு போய் அந்த பிள்ளைகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கா, என்னடி சேரனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி யார் கூடயோ சுற்றிட்டு இருக்கிற அப்படிமா சொல்ல, சேரனுக்கு கால் பண்ணி பேசினா அது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பேசிட்டு பழகிட்டு இருப்பாங்க, என் ஆள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லையா, அப்படிலாம் நம்பாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவன் சமாளிச்சிட்டு இருக்கிறான். அவள் வந்து உண்மையாலுமே இன்னொருத்தனை தான் லவ் பண்ணுறா அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுமில்ல. ஸோ இப்போ வந்து அவள் போயிட்டு வழியை மறைச்சு, ஏண்டி இப்படி துரோகம் பண்ணிட்டுருக்கிற லவ் பண்ண பையனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏய் நிறுத்திடி, இதெல்லாம் ஒன்று நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, நான் வந்து என் ஃப்ரெண்டு அவனோட சேரனோட ஃப்ரெண்டை தான் லவ் பண்ணுறேன், இவன் என்னோட ஃப்ரெண்டு, நானும் இவனும் வந்து பைக்கில் போனது என்ன தப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சேரன் உன்னை தான் லவ் பண்ணுறான், உனக்கு உன் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து நான் வந்து லவ் பண்ணுற மாதிரி நடித்தேன், அப்படி லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் வந்து நீ வந்து உன் மனசில் இருக்க சொல்லுவேன்னு நினச்சோம், அதுக்கு தான் வந்து அவன் அப்படி ஒரு பிளானை பண்ணான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ இவ்வளோ பண்ணியிருக்கியாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்து இப்போ ஒரு பிளானை போடுறா. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு எங்கள் அப்பா ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சாரு, இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு, நீ உனக்கு ஆள் இருக்குது எப்படியோ செட்டில் ஆயிடுவ, நான் என்ன பண்ணுறது இப்படியே சும்மாவா இருக்கிறது, எங்கள் அப்பா ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சாரு, இதா அந்த பையன் ஃபோட்டோ அப்படின்னு காமிக்கிறா. ஷாக் ஆகிறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு பிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு சீனும் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜேஸ்வரி ஊருக்கு வராங்கல்ல, ஊருக்கு வந்தோடனே எல்லாம் மாலை போட்டு அவங்களுக்கு ஆரத்திலாம் எடுத்துகிட்டு இருக்கிற அதே டைமில் ஒரு குடிகாரன் வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற சொல்லலாம், மினிஸ்டர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற சொல்ல, அவன் ஃபோன்லேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறான். இங்கே பாருங்க, நீங்கள் மினிஸ்டர் ஆன உடனே வந்து பதவி திருமறை காட்டுறீங்களா அப்படிங்கிற சொல்ல, இந்த ஃபோட்டோவை மட்டும் நான் வந்து சிஎம் செல்லுக்கோ இல்லை வந்து கவர்னர் ஃபார்வர்ட் பண்ணனா என்ன ஆகும் தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரி ஒன்று காமிக்கிறான். அது அன்பு பண்ண அதே லெட்டர் தான்ப்பா. அந்த லெட்ரு ஊரில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஃபார்வர்ட் ஆகிருக்குது. ஏன் வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் அது தெரில அப்படிங்கிறது தெரில. ஸோ அந்த லெட்டரை காமிச்சோடனே வந்து விடுப்பா விடுப்பா ஒரு ஃபோட்டோ தானே அப்படின்ட்டு ராஜி வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து அவனை அமுச்சு விட்டுட்டு பரவாயில்லையே ஊர் மக்கள்லாம் வந்து தயாராக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சைடு அன்பு நினச்சிக்கிட்டு இருக்க, ஏய் இருடி உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சைடு ராஜி நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த லெட்டர் பார்த்தோன்னே வந்து கதிருக்கு அண்ட் லிங்கத்துக்கெலாம் ஷாக்கு. ஓ இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்குதா அப்படின்ட்டு இதை வச்சு லிங்கம் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு அடுத்தடுத்த எபிசோடு வந்துக்கிட்டே இருக்குது. நான் அதில் சொல்கிறேன், ப்ரெடிக்ஷன் வீடியோ ஒன்று வந்துட்டு இருக்கு, அதில் சொல்கிறேன். ஸோ இந்த லெட்டரை வச்சு தான் வந்து லிங்கம் வந்து கேம் ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.